உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மே 18 தமிழ் இன பேரெழுச்சி நாள் வந்து கோவை கொடிசியா திடல்ல நடக்குதுங்க. நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி குருதிக்கொடை பாசறை சார்பா இதுவரை வந்து 3.5 லட்சம் பேர் வந்து குருதி தானமா கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே அதிக குருதி கொடையை தானமா கொடுத்த ஒரே கட்சி நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த எந்த அரசியல் கட்சிகளுக்கும் இந்த பாசறை கிடையாது. நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் நிறைய 24 பாசறைகள் இருக்கு. அதுல குருதிக்கொடை பாசறைங்கிறது ரொம்ப மிகவும் முக்கியமான ஒன்று. ஏன்னா மனித இனத்திற்கு குருதி அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். யாருக்கு எந்த இடத்துல குருதி தேவைப்பட்டாலும் உறவுகள் வந்து உடனே அந்த மருத்துவமனைக்கு சென்று குருதியை வந்து தானமா கொடுக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இதை வந்து எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது. நீங்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் கடந்த 15 வருஷமா இதை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்காக அரசு கிட்ட இருந்து சான்றிதழ் கூட நாங்க வழங்கியிருக்கோம். குருதி கூட தானமா கொடுக்கறவங்களுக்கு நாங்க வந்து சான்றிதழ் கொடுக்குறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா குருதி கொடை தானமா கொடுக்கறவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் மதிப்புடைய மருத்துவ காப்பீடு இலவசமா கொடுக்குறோம். அது இல்லாம ஒரு மருத்துவ ஆம்புலன்ஸ் வந்து நாங்க இலவசமா கொடுத்திருக்கோம். அதே போல இன்னும் 11 ஆம்புலன்ஸ்ல வந்து நாங்க பிற மாவட்டங்களுக்கு தானமா கொடுக்க முடிவு எடுத்திருக்கோம். அதங்காட்டி உறவுகள் எல்லாரும் வந்து தங்களுடைய குருதியை வந்து தானமா கொடுக்கணும். ஏன்னா ஒரு உறவு, ஒரு மனிதருக்கு தேவையானது குருதி. அது வந்து இப்போ மருத்துவமனையில அவசரத்துக்கு போனா யாருமே தரமாட்டாங்க. ஹாஸ்பிட்டலையும் நம்ம கிட்ட கேட்க சொல்லுவாங்க பின்னாடியெல்லாம். இப்ப வந்து எங்க குழுவுல வந்து எங்க கட்சி உறவுகள் யாரா இருந்தாலும் அவங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குருதியை வந்து தானமா கொடுப்பாங்க. இது வந்து எங்களோட கட்சியோட மிகப்பெரிய சிறப்பு. அதங்காட்டி உறவுகள் எல்லாரும் இந்த குருதி தானம் வந்து கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு நாங்க நாம் தமிழர் கட்சி சார்பா உங்க எல்லாத்தையும் கேட்கிறோம். நன்றி.